கோவை மாவட்டம் வடசித்தூரில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் தலைமைச் செயலாளருமான எஸ் பி வேலுமணி உரையாற்றி வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
புரட்சி தலைவி அம்மா, கழகத்துடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணையின்படி கழகத்துடைய நிறுவன தலைவர், கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர், துப்பாக்கி குண்டுக்கு கூட தன் தொண்டையிலே இடம் கொடுக்கக்கூடிய சோமான், சத்துணவு திட்டம் தந்த சரித்திர நாயகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நூத்தி ஏழாவது பிறந்தநாள் உள்ள பொதுக்கூட்டம் சிறப்பான முறையில கோவை புறநகர் மாவட்ட கழகத்துக்குட்பட்ட பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி கழகத்தின் சார்பாகவும் ஒன்றிய கழகம் அந்த வடசித்தூர் கிராமத்தின் சார்பாகவும் நடந்து கொண்டிருக்கூடிய இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றக்கூடிய ஆற்றல் மிகுந்த ஒன்றிய கழகத்துடைய செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது பல்வேறு திட்டங்கள்லாம் இந்த பகுதிக்கு கொண்டு வந்த அருமையான எம் கே முத்துவேல்சாமன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னால் பேசி விடைபெற்று சென்றிருக்கூடிய இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் சட்டப்பேரவை துணைத் தலைவர், கழக தேர்தல் பிரிவு செயலாளரும் திருப்பூர் மாநகரனுடைய மாநகர் மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளருமான இந்த தொகுதிக்காக எந்த திட்டம் வந்தாலும் புரட்சித்துறை அம்மா இருக்கும்போது சரி, எடப்பாடியாரிடமும் எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதிக்கு தான் வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை பெற்று இந்த தொகுதியிலே பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி பேசும் பொழுது சில திட்டங்களோட குறிப்பிட்டார். ஏன்னா அவ்வளவு திட்டங்கள் செஞ்சிருக்குது, எல்லா திட்டங்களும் குறிப்பிட முடியாது. அப்படி பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்து சிறப்பான முறையில் இன்றைக்கு மக்கள் பணியாற்றி வரக்கூடிய அருமையண்ணன் பொள்ளாச்சி வி ஜெயராமன் அவர்களே, முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர் கிணத்தூர் சட்டமன்ற உறுப்பினர், இந்த பகுதிக்கெல்லாம் எம்எல்ஏ இருந்து கிணத்தூர் பக்கத்தில் இருக்கிற தொகுதிக்கு தொடர்ந்து ரெண்டு தடவை எம்எல்ஏ ஆயிட்டாரு. அமைச்சராக இருக்கும்போது, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது இந்த பகுதிக்கெல்லாம் பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்து சிறப்பான முறையில பணியாற்றி இன்றைக்கு திருப்பூர் மாவட்டத்துக்கும் பொறுப்பாளராக பணியாற்றி கொண்டிருக்கூடிய அருமையான தாமோதரன் அவர்களே, அழைப்பை வீட்டுக்கே அழைப்பு கொடுத்திருக்காரு, கையில கொடுத்துருக்காரு. இங்கே தலைமுறை பேச்சாளராக பேசி அமைந்திருக்கக்கூடிய கலை கலைப்பிரிவு இணைச்சலாளரும் திரைப்பட இயக்குநருமான எங்களது அருமையான நண்பர், கன்னியாகுமரியிலிருந்து நம்ம மாவட்டத்துக்கு வருகை அருமை சகோதரர் நாஞ்சில் பி சி அன்பழகன் அவர்களே, மாநிலத்துடைய பொறுப்பாளர் முன்னாள் சேர்மன் அருமை சகோதரர் கே வி மனோகரன் அவர்களே, மாவட்டத்துடைய பொறுப்பாளர்கள் துணை செயலாளர் செல்வி பத்மினி அவர்களே, தாய்மொழி செயலாளர்கள் எம்ஜிஆர் மன்ற ரகுபதி அவர்களே, பேர விஜயகுமார் அவர்களே, மாணவன் ஜேம்ஸ் ராஜா அவர்களே, பொதுக்குழு கே பி எஸ் அவர்களே, சேர்மன் விஜயராணி ரங்கசாமி அவர்களே, சேர்மன் நாகராணி கனகராஜ் அவர்களே, ஒன்றிய துணைத் தலைவர் எம் எம் ஆர் துரைசாமி அவர்களே, துணைத் தலைவர் ஈஸ்வரமூர்த்தி அவர்களே, எஸ் பி வசந்த் அவர்களே, அதை மேல ஒன்றிய முன்னணி பொறுப்பேற்றக்கூடிய நகர செயலாளர் கிருஷ்ணகுமார் அவர்களே, முன்னாள் சேர்மன் கிருஷ்ணகுமார் அவர்களே, ஒன்றிய செயலாளர்கள் அருமையான முன்னாள் மார்க்கெட்டிங் கமிட்டி தலைவர் அரி சக்திவேலன் அவர்களே, ஒன்றிய செயலாளர்கள் பாபு திருஞான திருஞான சம்பந்தம் அவர்களே, ஆர் செந்தில்குமார் அவர்களே, அவைத் தலைவர் எஸ் காளிமுத்தன் அவர்களே, அதே போல இலக்கிய செயலாளர் செயலாளர் ஒன்றிய இலக்கிய செயலாளர் மோகன்ராஜ் அவர்களே, சின்ன மோகன்ராஜ் அவர்களே, இதெல்லாம் பாப்பா இருக்கா? போதுமா? ஜெயராமன் சொல்லிட்டார்ல, அப்படியா? நிறைய முக்கியமான எல்லாம் நீ சொன்னதெல்லாம் அப்படியே மணிமணி சொல்லலாமா? மொத்தமா சொல்லி நன்றிங்கிறாங்க. எல்லாமே ஜெயராமன் சொன்ன அத்தனை பேரையும் நானும் சொன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு நன்றி மட்டும் பாத்தீங்கன்னா ஆறு பேருக்கு போட்டிருக்காங்க. இது புதுசா இருக்கு. நன்றி ஒருத்தர் தான் போடுவாங்க, ஆறு பேருக்கு போட்டிருக்காங்க.
மயில்சாமி, தர்மராஜ், விஜயகுமார், வேலுச்சாமி, ரமேஷ், பாலன் எல்லா கலைஞரும் சங்கடம் எல்லாம் போட்டாங்க. எதுக்கு வாங்கிட்டு இப்ப நான் வந்து ஜெயராமன் சொன்ன பேர் நானும் சொன்னதா சொல்லிட்டேன். கீழே ரங்கநாதன் சத்தியம் அப்படி பாக்குறாங்க, நம்ம பேர் சொல்லாம விட்டாங்கன்னு கீழே சைட்டா பக்கத்துல பிரசிடண்ட் வேற சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அப்படி ஆகவே இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் சொன்னதாக எடுத்துக்கொண்டு இது முடிச்சுட்டு அடுத்த ஒரு நிகழ்ச்சிக்கு போனோம். யாரும் கோச்சிக்க மாட்டேங்க நினைக்கிறேன். பொள்ளாச்சி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன் சொன்ன அத்தனை பேரையும் நான் முன்மொழிந்து இங்க வரக்கூடிய அனைத்து ஊராட்சியுடைய பொறுப்பாளர்கள், இந்த கிழக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட அத்தனை பொறுப்பாளர்கள், அனைத்து ஒன்றியம் நகரத்துக்கு உட்பட்ட பொறுப்பாளர்கள், பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அத்தனை பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கு நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி இங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், பொதுமக்கள் அத்தனை பேருக்கு, பத்திரிகை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி அற்புதமான ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பத்தி அவர் பேர் சொல்லாம யாருமே அரசியலே பண்ண முடியாது. புதுசா வந்தவங்களும் சரி, யாருமே. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்படி ஒரு அபரிதமான சக்தி இருக்கு. நம்ம அன்பழகன் பேசும்போது சரி, ஜெயராம் அண்ணா, தாமோதரன் அண்ணன் பேசும்போது நிறைய பேசுறாங்கன்னு சொன்னாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நம்முடைய கழகத்தை மட்டும் ஆரம்பிக்கவில்லை. நிறைய பேர் நடிகரா இருந்து நம்ம வந்து கட்சி ஆரம்பிச்சு உடனடியாக முதலமைச்சர் ஆயிடலாம்னு சொல்லி நிறைய பேர் கனவோட வர்றாங்க. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பேரறிஞர் தந்தை அண்ணா அவருடைய செயல்பாட்டால், அவருடைய பேச்சாற்றலால் ஈர்க்கப்பட்டு, அவருடைய மக்கள் சேவையால் ஈர்க்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து அண்ணாவுடன் பயணித்தார்கள். எந்த பதவி எதிர்பார்க்காம அண்ணா அவர்களே அவருக்கு சட்டமன்ற உறுப்பினர் என்று பல்வேறு பொறுப்புகள் கொடுத்து, கழகத்துடைய பொருளாளர் பதவியை கொடுத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வருவதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, இந்தி எதிர்ப்பு போராட்டம். அப்ப இருக்கக்கூடிய மாணவர்களை திமுக அண்ணா அவர்கள் எல்லாம் வழிநடத்தி இளைஞர்கள் வந்தார்கள். இதோட முக்கியமான காரணம் என்றால் எம் ஆர் ராதாவால் நம்முடைய தலைவர் சுடப்பட்டு அந்த போஸ்டரை வீதி வீதியை ஒட்டி அந்த போஸ்ட் ஒட்டாம எந்த வண்டி மூவ் ஆக முடியாது, தலைவர் போஸ்ட் ஒட்டாம, படத்தை ஒட்டாம. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில விடப்பட்ட போது தேர்தலுக்கு வீதி வீதியாக பயன்படுத்தி தலைவர் படத்தை பார்த்து எல்லாம் ஓட்டு போட்டாங்க.
நல்ல குடும்பம் வரும். அது ஆயிரத்தி எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அது நேர கோட்டைக்கு தான் போகும்.
அதுக்கு முன்னாடி திமுக வளர்ந்துட்டு இருந்தது.
நீங்கள் உங்கள் வாழ் உண்மையான
குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினர் ஒவ்வொரு எலெக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆட்சி முடிஞ்சதுன்னா எம்ஜிஆர் அண்ணாவே
இந்த ஆட்சி இந்த ஆட்சியை நீங்க உங்க ஒரு ஒரு நேர்கோட்டில் இருந்து பாருங்க. இந்த ஆட்சியில செய்த சாதனை என்ன? சாதனைகளை சொல்லி வராங்க.
பின்னால் அண்ணா மறைந்த பின்னால் நம்ம பேசுற மாதிரி நம்முடைய தலைவர் தான் கருணாநிதி முதலமைச்சர் ஆக்கினார். கருணாநிதி நம்பிட்டார், நல்லவர் நம்பி முதலமைச்சர். அதுக்கு பின்னால் உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த மாதிரி கூட்டம் நடந்ததுன்னா கருணாநிதி தலைவர் இருந்தாங்க, தலைவர் பேசிட்டு முன்னாடி போனா கூட்டம் போயிடும். நிறுத்தி யாரும் பார்த்தா கருணாநிதி பேச முடியல, பார்த்துட்டு கடைசியில் வச்சுக்க முடியாது, தலைவர் இருந்தா நமக்கு ஆபத்து, நம்ம குடும்பத்துக்கு பின்னாடி யாரும் வர முடியாதுன்னு சொல்லி போட்டு தலைவர் கட்சி விட்டு நீக்கி இப்ப கூட தலைவர் வந்து ஜெயராமனுக்கெல்லாம் இங்க இருக்கக்கூடிய அவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்களாம் கூடயே இருந்து எல்லாமே பார்த்தவங்க. தலைவர் உடனே கட்சி அமைக்கல. அப்போ தாமரை கொடி எல்லா பக்கம் ஏற்றுறாங்க. என்னுடைய தந்தையெல்லாம் பார்த்தாங்க, அவங்க இருந்தாங்க. தாமரை கொடி எங்கெங்க ஏற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் தலைவர் போய் எல்லாமே வற்புறுத்தி கட்சி ஆரம்பிக்கும் போது அப்புறம் கட்சி அவர் ஆரம்பிச்சார். அப்படி ஆரம்பிக்கப்பட்டு இரண்டு இடைத்தேர்தல், கோவையினுடைய இடைத்தேர்தல், திண்டுக்கல்ல நாடாளுமன்ற இடைத்தேர்தல், இங்க சட்டமன்ற இடைத்தேர்தல், இரண்டிலும் மாபெரும் வெற்றி. அதுக்கு பின்னால் எழுபத்தி ஏழு பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக நம்முடைய தலைவர்கள் பொறுப்பேற்றார்கள். மாபெரும் வெற்றி. தொடர்ந்து வெற்றியில் எண்பது ஆட்சி கழிச்சாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் நம்முடைய தலைவர் வெற்றி. தலைவர் இருக்கின்றவர்கள் கருணாநிதி ஒண்ணுமே பண்ண முடியல, அவரே தான் ஜெயிச்சு. பல்வேறு திட்டங்கள் கொடுத்தாங்க. பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழுல, எண்பதுல, எண்பத்தி நாலு போன்ற மூன்று தேர்தல் வெற்றி பெற்று பல்வேறு திட்டங்களை தந்தார். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல உலகத்தமிழ் மாநாடை நடத்தியவர் நம்முடைய தலைவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர். அது மட்டுமல்ல, பாத்தீங்கன்னா எண்பத்தி நாலுல புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இப்ப இருக்கிற தலைவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பேசுறாங்க, வெளிநாட்டுல படிச்சுட்டே முதலமைச்சர் ஆனாருன்னா நம்ம தலைவர் தான். இங்க முதலமைச்சராக வெற்றி பெறார், அவங்க ஆட்சிக்கு வராங்க. அப்ப எங்க இருந்த தலைவர் வெளிநாட்டுல இருந்தார். அது மட்டுமல்ல, பல்வேறு சாதனை, பல்வேறு திட்டங்கள், ஏழைகளாக வாழ்ந்தவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய திட்டமெல்லாம் பாத்தீங்கன்னா சத்துணவு திட்டம், இலவச வேஷ்டி சேலை திட்டம், குடிசைக்கு மின்விளக்கு, விதவை ஆதரவற்றவருக்கு திருமண உதவி. அதே போல பாத்தீங்கன்னா வறட்சி காலத்திலையும் கூட பாத்தீங்கன்னா அப்பவே வந்து லாரி மூலியமா குடிநீர் கொடுத்தது அவர் தம் தலைவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். ஏன்னா உள்ளாட்சித்துறை அமைச்சர் இருக்கிறார். அப்பவே உள்ளாட்சி இருக்கலாம் அப்படியே சிந்தித்தவர் நம்முடைய தலைவர். ஊனமுற்றோருக்கு உதவித்தொகை, பம்புகளுக்கு இலவச மின்சாரம், தண்ணீர் திட்டம் என்று பல்வேறு திட்டங்கள். இன்னும் பாத்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்தவர். ஆகவே அப்பேற்பட்ட ஒரு தலைவர் தொடர்ந்து மக்கள் செல்வாக்கள் இருந்தார். அவர் மறைந்த பின்னால் புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று பிரிந்த கட்சியை, நம் கழகத்தை ஒன்றிணைந்து தாயாக இருந்து இந்த கழகத்தை காத்து தமிழ்நாட்டு மக்களை காத்து தொடராட்சியை ரெண்டாயிரத்தி பதினாறு தொடராட்சி கொண்டு வந்தாங்க. முப்பத்தி ரெண்டாவது தலைவர் தான் தொடர்ந்து பதிமூன்று முறை ஆட்சி. அதுக்கு பின்னால் எல்லாம் மாறி மாறி வந்தது. தொடராட்சி கொண்டு வந்து புரட்சித்தலைவி அம்மா தான். அம்மா திட்டங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். விலையில்லா அரிசி, தாலிக்கு தங்கம், அம்மா சக்கர சக்கர வாகனம், அம்மா பரிசு பெட்டகம், இது சொல்லிட்டே போலாம். காலனியிலிருந்து மடிக்கணி வரை நம்முடைய பள்ளி குழந்தைகளுக்கு ஆடு மாடு எல்லாம் கொடுத்தாங்க. அம்மா உணவகம், பசுமை வீடுகள், ஒவ்வொரு வீடுகளுக்கும் நூறு யூனிட் இலவச மின்சாரம். அதே போல பாத்தீங்கன்னா திசை தெரியாதவருக்கு எழுநூத்தி ஐம்பது யூனிட், இப்படி கை தெரியாதவருக்கு இருநூறு யூனிட் திட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா
ஒரு கிளர்ச்சியாளராக இருந்து கிராமத்திலே பிறந்து ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்து விவசாய நாட்டை ஆள முடியுமான்னு கேள்வியெல்லாம் வந்தது. இந்த ஆட்சி ஒரு மாசத்துல போயிரு, மூணு மாசத்துல போயிரு. அற்புதமான புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியும் அம்மாவுடைய ஆட்சியும் நாலரை ஆண்டுகள் கொடுத்த அற்புதமான தலைவராக எடப்பாடி இருந்தார். யாரும் மறுக்க முடியாது. நான் சொல்லிட்டேன், மடிக்கணி சொல்லிட்டேன். அதான் மடிக்கணுங்களா, அதான் மடிக்கணி. யாரு சந்தேகம்? மனவன சந்தேகம் போட்டிருக்கு. அதே போல எடப்பாடியார் வந்து அற்புதமான திட்டங்கள் கொடுத்தார். இருபதாயிரம் போராட்டம் திமுக பண்ணா இன்னைக்கு ஒரு போராட்டம் திமுக தாங்க மாட்டேங்கிறாங்க. குடிச்சு ஜெயில போற அரெஸ்ட் பண்றான். இங்க இருக்கிற போலீஸ்காரன் போறா ஜாகிரா போடுறான் திமுக, எல்லாருமே போலீஸ்காரன் போறான். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அடிமையில இருக்காங்க காவல்துறை. திமுகவுடைய மந்திரிக்கு திமுக அரசுக்கு அடிமை மாதிரி இன்னைக்கு போலீஸ்காரன் வந்து அப்பாவி மேல கட்சியாரில் கேஸ் போடுறான். ஆனா இருபதாயிரம் போராட்டம் நடத்தலாம் திமுக காரன் எல்லாம் தூண்டி விட்டு எடப்பாடியார் முதலமைச்சரா இருக்கும்போது அதையெல்லாம் வெற்றிகரமாக சமாளித்து அதுக்கு மேல அற்புதமான திட்டங்கள் தந்தது எடப்பாடியார். இதெல்லாம் தெரியும். குடிமராமத்து திட்டம் கரிகாற்சோழன் காலத்தில் வந்த திட்டம் இது கொடுத்தார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம அண்ணா சொன்னார்ல, இங்க இருக்கக்கூடிய கோதவாரி குளத்துக்கு தண்ணி வந்ததுன்னா எடப்பாடியார் கொடுத்தார்ல.
இத்தனை வருஷம் கழிச்சு. அது மட்டும் இருக்கு, செக் டேம் பூரா வாங்கிட்டாங்க. உட்கார்ந்து பேசும்போது டைம் இல்ல இருக்கு. எல்லா பகுதிக்கும் செக் டேம், எது கேட்டாலும் பொள்ளாச்சி அண்ணா பொள்ளாச்சி பொள்ளாச்சி. காங்கிரஸ் நாலு எம்எல்ஏ இருந்தா இவரே தான் பேசுவார், பொள்ளாச்சி ஒரு கேள்வி இது வேணும் பேசிட்டே இருப்பார். அப்படி பார்த்து பார்த்து அற்புதமான கிட்டத்தட்ட ஒன்பது கோடியில அற்புதமான கல்லூரி பொள்ளாச்சி தொகுதிக்கு யார் கொடுத்தா? எடப்பாடி கொடுத்தார். மருத்துவமனை மேம்பாடு அம்மா கொடுத்தாங்க, எடப்பாடி மேம்பாடு கொடுத்தார். பொள்ளாச்சி ஹாஸ்பிட்டல், பஸ் ஸ்டாண்டு, எல்லா சாலையும் கடைசியா கிட்ட கேட்டு எழுபத்தஞ்சு கோடிக்கு கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா மத்த இங்க கொடுக்கவே முடியாது, பிரியாட்டியே கிடையாது. கொடுத்தே ஆகணும் பேர் தாமனுகள் நல்லா தெரியும். வந்து போராடி வாங்க. கடைசியா விடுபட்ட பகுதிக்கெல்லாம் வேணும் சொல்லிட்டு ஜெயராமன் கொடுத்தோம். பாத்தீங்கன்னா இப்படி பாத்தீங்கன்னா இத்தனை திட்டங்கள் அடுக்கிட்ட போலாம். பொள்ளாச்சி தொகுதிக்கு இந்த பகுதிக்கெல்லாம் கொடுத்த திட்டங்களை பேசினா காலையில் பேச அவ்வளவு திட்டங்கள் வச்சிருக்கோம். திமுக ஆட்சியில் ஒண்ணுங்க சொல்ல முடியாது, நான் பின்னாடி வர்றது. அது எனக்கு எடப்பாடியாரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா குடிமராமத்து திட்டம், உரையாடல பதினோரு மருத்துவக் கல்லூரி, இவ்வளவு பெரிய சாதனை. இது மட்டுமல்ல, நீட் நீட்னு சொல்லி போட்டு திமுக ஸ்டாலினும் உதவி ஸ்டாலின் ஏமாத்திட்டு இருக்காங்க. மாணவர்கள் ஏமாத்தி ஒரே ஒரு சகோதரி அனிதா, அந்த சகோதரி நம்முடைய குழந்தை இறந்துடக்கூடாது, எல்லாத்துக்கும் வருத்தம், இவரு இறந்தார். அதுக்கு எடப்பாடியார் குடும்பத்துக்கு வேலையெல்லாம் போடுவது, நீ இப்படி யாருமே பண்ணக்கூடாதுன்னு என்று சொன்னார். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்தப்ப இருபத்தஞ்சு பேருக்கு மேல இறந்துட்டாங்க நம்முடைய குழந்தைகள், மாணவ கண்மணிகள். நீட் நீட் இன்னைக்கும் ஸ்டாலின் உதவி ஸ்டாலின் ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனால் கிராமத்திலே பிறந்தவர், ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்தவர் எடப்பாடியார் அவர்கள் பார்த்தாரு, நீட் உச்சநீதிமன்றத்தில் இருக்குது, நம்முடைய கட்சி கொள்கை நீட் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி விட்டு அம்மா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு திறந்திருக்காங்க. இது வேற, எல்லா மாநிலத்திலும் நீட் கொண்டு வந்துட்டான். ஒரு பிராக்டிகலா பார்த்தார், சரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, அது பார்த்துக்கலாம், வரும்போது நீட் எல்லாம் போட்டு. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை, நம்முடைய மாணவ கண்மணி எப்படி காப்பாற்றணும்? அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கெல்லாம் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்து ஆறுநூறுக்கு மேற்பட்டவர்கள் இன்னைக்கு எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிக்கிறாங்க. எடப்பாடியார் காரணம் யாரும் மறக்க முடியுமா? நம்முடைய குழந்தைகள் டாக்டர் ஆகுறாங்க. அது இப்படி அற்புதமான திட்டங்கள் தந்தது பாத்தீங்கன்னா, இன்னும் பாத்தீங்கன்னா அம்மா மினி கிளினிக் சொன்னார். இந்த கிராமத்துல, இந்த கிராமத்துக்கு வந்து நான் ரெண்டு விஷயத்துக்கு வந்தேன். அம்மா மினி கிளினிக் வந்தோம். இங்கதான் வந்து கொரோனா நேரத்துல ஒவ்வொரு பாக்ஸ் போட்டு எல்லாத்துக்கும் கொடுக்க இங்கதான் ஆரம்பிக்கிறதுக்கு வந்தோம். ஞாபகம் இருக்கானா? அந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கு கொடுத்தோம். அரசாங்கத்திலிருந்து பாத்தீங்கன்னா நடவடிக்கை மட்டுமல்ல, கோவை மாவட்டம் போல தெரியும், இங்க இருக்கிற நாங்க ஜெயராமன் ராமன் இங்க இருக்கிறவங்க எல்லாம் முத்துக்கிட்ட ராமன் இருக்கிறவங்க எல்லாருமே இங்க வந்து ஜெயராமன் சொல்லி இந்த இடத்துல வந்து ஆரம்பிச்சோம். ஒவ்வொரு தொகுதிக்கும் நம்ம எங்க சார்பா, கழகத்தின் சார்பா பாத்தீங்கன்னா எல்லா குடும்பத்திலும் அன்னைக்கு கடை இல்ல, வேலைக்கு போல, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பாக்ஸ் போட்டு கொடுத்தோமா இல்லையா? திமுக கொடுத்தானா? திமுக இருக்கிறத எடுத்துட்டு போயிருவான்.
ஆகவே இன்னைக்கு பார்த்து பார்த்து சொல்லணும். இப்படி வந்து ஏழு புள்ளி சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு. அதே போல அம்மா மினி கிளினிக் வந்தா திமுக நிறுத்திட்டான். பொங்கல் நேரத்துல ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுத்தார். அதே போல வேளாண்மை கடன் தள்ளுபடி அம்மா பண்ணாங்க, எடப்பாடியார் பண்ணாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா இயற்கை பேரிடர் காலத்துல எல்லாம் சரியான நேரம் சரியான நிதி கொடுத்தார் எடப்பாடி. என்ன சொல்லிட்டா போலாம். அதிகமான பாலங்கள் சாலை நிறைய இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கோவை மாவட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய வளர்ச்சின்னா புரட்சித்தலைவி அம்மாவும் எடப்பாடியார் இருக்காரு தெரியும். ஏராமன் இருக்காரு, தாமன் இருக்காரு, இங்க இருக்கிற முத்துக்கஞ்சாமி எம்எல்ஏ இருந்தாரு, இங்க இருக்கிறவங்க எல்லாம் முக்கிய நிர்வாகிகள் போல் இருக்காங்க. இன்னைக்கு இவ்வளவு திட்டங்கள் நாங்க எல்லாம் சேர்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா கோவை மாவட்டத்தை மாத்தி காமிச்சிருக்க யாரும் எந்த கொம்பனும் மறுக்க முடியாது. திமுக எவனா இருக்கு மாவட்டத்தையே மாத்தி காமிச்சிருக்கோம். வடசித்தூர் மட்டுமல்ல, பொள்ளாச்சி மட்டுமல்ல, வால்பாறை மட்டுமல்ல, கோயம்புத்தூர் கூடிய பதினோரு தொகுதியும் அதிகமான திட்டங்கள் கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு பொள்ளாச்சி ரோடு மட்டும் பாத்துக்கங்க. பொள்ளாச்சி ரோடுக்கு பத்து வருஷம் மழை நினைக்கும் நானும் ஜெயராமன் இவங்க எல்லாம் போகும்போது கார்ல பேசிட்டு போறோம். ராமனுக்கு நல்லா தெரியும், ஜெயராமனுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்ததும் எம்பி ஆனதும் இந்த ரோடு தான் போடணும்னு சொல்லி பேசணும். அம்மா இருந்தாங்க, எடப்பாடியா இருந்தாங்க, பேசினா கண்டிப்பா பாத்தீங்கன்னா மகேந்திரன் எல்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த ரோடு. இதுக்கு முன்னாடி நான் கோயம்புத்தூர் வரக்கு பொள்ளாச்சி வரைக்கும் ஒன்றரை மணி நேரம் ஆகும். இருபது நிமிஷம் இன்னைக்கு பொள்ளாச்சி வர்றோம். இந்த ரோடு மட்டுமல்ல, கோயம்புத்தூர் எல்லா சாலைகளும் நான் அமைச்சோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அம்மா ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் எந்த சாலைகளும் அகலப்படுத்தப்படல, சென்ட்ரல் லைட் போடல, டிவைடர் வச்சு போடல. பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் முக்கிய சாலைகள் எது எது சாலைகள்? இன்னைக்கு Pollachi road, Palakkad main road, Trichy road, Avinashi road, Sathy road, Mettupalayam road, Thondamuthur road, Siruvani road, இதுதான் முக்கியமான ரோடு. எல்லா சாலைகளும் நாங்க போட்டோம். எல்லா பாலங்களும் கட்டி, இதுக்கு மட்டும் ஆறு ஏழு பாலங்கள் கட்டி இருக்கு பொள்ளாச்சி ரோடு. எல்லா பாலங்களும் மேட்டுப்பாளையம் ரோடு இருக்கு. இப்ப எல்லா பாலங்களும் முடிஞ்சு வச்சுக்கிறது. எப்ப எல்லா பாலங்களும் எடப்பாடி கொடுத்தார். அம்மா இருக்கும்போது கொடுத்தாங்க. எடப்பாடி ஐஎஸ் மினிஸ்டர். அதுக்கப்புறம் கேட்ட பாலங்கள்லாம் கொடுத்தார். கோயம்புத்தூர் மாத்தி அமைச்சிருக்கோம். இதுக்கு மேல சென்னையில பாலங்கள் அதிகமா இருக்கும். அதை விட அதிகமா இன்னைக்கு பாலங்கள் கட்டியிருக்கோம். இன்னும் நம்ம போடுறதுக்கு கட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, உக்கடத்தில் இன்னைக்கு போய் பாருங்க, ஸ்மார்ட் சிட்டி திட்டம், அரசு மருத்துவமனை பொள்ளாச்சி மருத்துவமனை பாருங்க, கோவை அரசு மருத்துவமனை மேம்படுத்தி சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை சென்னை போயிட்டு இங்கே நடக்குது. இருதய அறுவை சிகிச்சைக்கு நடக்குது, ஹார்ட் சர்ஜரி இங்கே நடக்குது. சென்னை போயிட்டு இருந்தாங்க, இங்கே கொண்டு வந்தாங்க. கேன்சருக்கு மட்டும் இருபத்தஞ்சு கோடி மிஷின் வாங்கி கொடுத்துருக்கோம். அது என்னென்ன தேவையை பார்த்து பார்த்து பண்ணிருக்கோம். என்ன தாலுகா ஆபீஸ் எங்க இருந்தாலும் தாலுகா ஆபீஸ், மதுக்கரை taluka office, Kinathur taluka office, Anamalai taluka office, Annur taluka office, Thondamuthur taluka office, taluka எல்லா பக்கம். அரசு கல்லூரி எழுதிங்க நீ பொள்ளாச்சியில, அன்னூர்ல, மேட்டுப்பாளையத்துல, தொண்டாமுத்தூர்ல, சிட்டி சிட்டியில பதினஞ்சு ஆறு புதிய கல்லூரி கொண்டு வந்தோம். நீ பிரைவேட் காலேஜ் பண்ண முப்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்டணும். நீ பொள்ளாச்சி போனா ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ்.
அடிக்கடி இவ்வளவு திட்டங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இது மட்டும் இல்ல, கொரோனா வந்து தீபாவளி பொங்கல் வந்தது, எடப்பாடி ரெண்டாயிரத்தி ரூபாய் பணம் கொடுத்தாரா? கொடுத்தாரு, கொடுத்தாருல. ஆனா திமுக வந்து இந்த ஆயிரம் ரூபாய் உருப்படியா கொடுக்கல. மகளிர்கள் ஆயிரம் ரூபாய் தரேன் நாங்க கொடுத்தாங்களா? கொஞ்சம் பேருக்கு கொடுத்தா கொஞ்சம் பேருக்கு கொடுக்கல. ஆனா ரெண்டாயிரம் ரூபாய் எல்லா குடும்பத்துக்கும் கொடுத்தாரு எடப்பாடியார். அது மட்டும் இல்ல, அவங்க யாரும் சொந்த பணத்துல கொடுக்கல. திமுக வீட்டு பணத்தை கொடுக்குறாங்களா? இன்னைக்கு பொங்கல் பரிசு கொடுக்குறாங்க எல்லாம் அவங்க அவங்க பணத்தை போட்டு எப்படி கொடுக்குறாங்க? உங்க வரி பணம், இவங்க உங்க வரி பணத்தை கொடுக்குறாங்க. திமுக வீட்டுல கொடுக்கல, உங்க வரி பணம். சொத்து வரி எவ்வளவு அதிகம் பண்ணிருக்காங்க? சொத்து வரி எவ்வளவு பண்ணிருக்காங்க? கரண்ட் பில் எவ்வளவு அதிகம் பண்ணிருக்காங்க? ஒன்று கரண்ட் கட்டுறீங்கல்ல, எவ்வளவு அதிகம் பண்ணிருக்காங்க? அதே போல பால் விலை அதிகம் பண்ணிருக்காங்க. எல்லாமே அதிகம் பண்ணிட்டாங்க. இன்னும் கரண்ட் பில் தொழிலாளர் யாரு தொழில் செய்ய முடியுங்க? எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த தேங்காய் மஞ்சள் நிறைய ஃபேக்டரி எல்லாம் இருக்கு. யாரும் தொழில் செய்ய முடியாது. பீக் ஹவர்ஸ் சொல்லி எட்டு மணி நேரம் போட்டிருக்காங்க. நீ எங்கேயுமே எந்த மில்லோ இல்ல, கோயம்புத்தூர் பூரா எல்லாம் முடியும். கோயம்புத்தூர் மட்டும் தமிழ்நாடு பூரா எல்லா ஃபேக்டரி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா உலக முதலீட்டு மாநாடு நடத்துறாங்க. முதலீட்டு மாநாடு எல்லாம் நடி இருக்கிறவங்களே பிச்சுட்டு ஓடுறாங்க. ஆகவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எடப்பாடி அற்புதமான ஆட்சி தந்தார். கோவை மாவட்டம் போல இவ்வளவு திட்டங்கள் கொடுத்திருக்காங்க. இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்கு. அத்திக்கடவு ஆனா திட்டம், ஆனைமலையார் நல்லா திட்டம் அண்ணன் பேசும்போது சொன்னாரு. ஏன்னா பேசுனது திரும்பி பேசலாம் பேசல. அதுக்கு அண்ணன் சொன்னதுக்கு மேல கூடுதலா அண்ணனுக்கு தெரியும். நாங்கெல்லாம் தான் போயிருந்தோம். கமிட்டி அதுல அமைக்கப்பட்டது. கமிட்டி போட்டாச்சு. வரும்போது ஆட்சி மாறிடுச்சு. இல்லாட்டி பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் அது ஆனைமலையார் நல்லா திட்டம் தான் பேசுவார். எங்க வந்தார்? ஐயோ எடப்பாடி முதலமைச்சர் இருந்தாங்க. கேரளா போன சீஃப் மினிஸ்டர் வந்தாங்க, ஜெயராம் பண்ண வந்தார். ஆகவே இப்படி முடிக்க முடியாத திட்டங்கள் அவனா அத்திக்கடவு திட்டம் எழுபது ஆண்டு கால பிரச்சனை முடிச்சு கொடுத்தார் எடப்பாடியார் வந்து. அதே அதே போல ஏர்போர்ட் விரிவாக்க கோயம்புத்தூர்ல இருபது ஆண்டு கால பிரச்சனை, அது முடிச்சு கொடுத்தோம். நில எடுப்பு எடுத்தாச்சு, நில அது கூட முடிக்கல. நம்ம கொண்டு வந்த திட்டங்களை கூட இன்னைக்கு திமுக முடிக்கல. நான் இவ்வளவு சொல்றேன், திமுக இங்க இருக்கிற திமுக இன்னைக்கு வந்திருக்கிறீங்க, முதலமைச்சர் இருக்கிறீங்க, இன்னைக்குதான் உங்க இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு திட்டம் வாங்கி கொடுத்து சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு திட்டம், இவ்வளவு திட்டம் அடிக்கிற ஒரே ஒரு திட்டம் திமுக காரன் ஒரு திட்டத்தை நீ கொண்டு வந்து சொல்லு பார்ப்போம். எதுவுமே செய்யாம மூணு வருஷம் ஓட்டிக்கிட்டான். மூணு வருஷம் எதுவுமே செய்யாம எதுவுமே தெரியாம ஒரு முதலமைச்சரா இருந்து மூணு வருஷம் போச்சு. மூணு வருஷம் போச்சு. மூணு வருஷம் நம்ம இருக்கும்போது எத்தனை கேள்வி கேட்பாங்கல்ல வந்து. இன்னைக்கு தெரியல, பொதுமக்கள் திமுக கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனா மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. தேர்தல் நேரத்துல தேர்தல் முடிஞ்சு பதவி ஏற்கும் போது மு க ஸ்டாலின் சொன்னார், நான் முதலமைச்சராக பதவி ஏற்கிறேன், ஓட்டு போட்டவர்களுக்கும் ஓட்டு போடாதவர்கள் ஏன் எனக்கு ஓட்டு போடவில்லை என்று சிந்திக்கிற மாதிரி நான் இருப்பேன்னு சொன்னார். இன்னைக்கு திமுக உதவி ஓட்டு போட்டவர் ஏன் ஓட்டு போடணும்னு நினைச்சிட்டு இருக்கான். இது என்ன இல்லையா? இதுதான் நிலைமை. ஆகவே இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களும் முடிவு பண்ணிட்டாங்க. என்னன்ட்டு, ஏழைகள், நடுத்தர வர்க்கம், தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள் அத்தனை பேர் முடிவு பண்ணிட்டாங்க, திமுக இனி வரக்கூடாது. இது மட்டுமல்ல, எப்பவுமே திமுக ஓட்டு போட்டிருப்பாங்க அரசு ஊழியர், டீச்சர்ஸ் எல்லாம். அவங்களே முடிவு திமுக வரவே கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் திமுக வரக்கூடாது, மு க ஸ்டாலின் இறங்கணும், ஒரே குரல் ஒட்டுமொத்தமாக எடப்பாடியார் முதலமைச்சர் வரணும், தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம் அப்பதான் சொல்லி போட்டு ஒட்டுமொத்தமா முடிவு பண்ணிட்டாங்க. இதுதான் நிலை தமிழ்நாட்டு. ஏன்டா இவ்வளவு திட்டம் தந்திருக்கிறோம், திமுக ஒன்னும் செய்யல. அது மட்டுமல்ல, இன்னைக்கு அங்க பாத்தீங்கன்னா சொத்து வரி, கரண்ட் பில், இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு விலை அதிகம் பண்ணிட்டாங்க. எந்த தொழில் நடக்கல, எந்த வேலையும் நடக்கல. பசுமை வீடுகள் ஒவ்வொரு கிராமத்துக்கு எத்தனை வீடு கொடுத்தோம்? அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாரத வீடு கட்டுற திட்டத்தை எத்தனை வீடு நாங்க வாங்கி கொடுத்தோம்? இன்னைக்கு பாத்தீங்கன்னா உள்ளாட்சியில மட்டும் நூத்தி நாற்பத்தி மூணு விருது வாங்கிருக்கோம். எல்லாத்துலயும் சாதனை. வீடுகள் வேற மாநிலத்துக்கு போற வீடுகள் நான் போய் கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அதெல்லாம் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு ஒரு வீடு கூட இன்னைக்கு சேர்மனுக்கு வந்திருக்க ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு வீடு இன்னைக்கு வருவான்னு பாருங்க கேட்டிருக்கு. எந்த வேலையும் நடக்காம இன்னைக்கு ஒரு ஆட்சி இருக்குதுன்னா இன்னைக்கு பாருங்க, இன்னும் பாருங்க எழுதி கொடுத்துருக்காரு. பொள்ளாச்சி கோர்ட்டு, கோர்ட் நம்ம தான் கொண்டது. பொள்ளாச்சி அவ்வளவு பெரிய அற்புதமான பில்டிங், நம்மளே இடம் ஒதுக்கி கொடுத்து கொண்டு அப்ப நான் லா மினிஸ்டரா இருந்தா அப்பதான் அலாட் பண்ண. இப்படி நிறைய இன்னைக்கு ஜெயராமன் எழுதி நிறைய எழுதி கொடுத்துட்டே இருப்பாரு. அத்தனை திட்டங்கள் பண்ணியிருக்கோம் பொள்ளாச்சிக்கு, இன்னைக்கு வால்பாறைக்கு, எல்லா பக்கம் இன்னைக்கு கிணத்துக்கு இதான் பண்றது எல்லாம் நிறைய நாங்க பண்ணியிருக்கோம். திமுக எதுவும் பண்ணல. ஆனால் இன்றைக்கு விளம்பரத்துல விளம்பரத்துல இங்க இருக்கிற காவல்துறை நீங்க எல்லாம் வந்திருப்பீங்க கண்டிப்பா. நீங்க எல்லாம் பாருங்க, I S note போட்டு பதிவு பண்ணி எல்லாம் அனுப்புங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா காவல்துறை சிந்தித்துங்க, மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்குறீங்க, செயின் பறிக்கலாம். நேற்று கூட மூணு பேர் தொடர்ந்து செயின் பறிச்சிருக்கிறான், அதெல்லாம் புடிங்க. கஞ்சா விற்கிறவனை புடிங்க. அப்பாவி மக்கள் மேல கட்சிக்கார மேல கேஸ் போட்டு நிறுத்துங்க. ரெண்டு வருஷம் தான் இந்த ஆட்சி போயிடும், எடப்பாடி முதலமைச்சர் வருவாரு. நியாயப்படி நாங்க எப்படி போலீஸ் நல்லா மரியாதையா வச்சிருந்தோம், அந்த மரியாதையை காப்பாத்துங்க. என் கட்சிக்காரன் தொட்டைனா அது நடக்காது, வேற மாதிரி இருக்கும். பாத்து தயவு செஞ்சு தொடர்ந்து நாங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்ப ஒரு ஐடிவி ஒரு பதிவு போட்டா பொள்ளாச்சியில வந்து கைது பண்ண கைது பண்ணிட்டு போறீங்க. இந்த அருண் நம்முடைய தம்பி மேல தொடர்ந்து பொய் வழக்கு போறீங்க. எதுக்கு போடுறீங்க? என்ன பயம் உங்களுக்கு? மீறி மீறி போனா என்ன பண்ணுவான்? ஒரு டிரான்ஸ்பர் பண்ணுவான். நீங்க ஒரு டிரான்ஸ்பர், உங்களை என்ன பதவியில் என்ன பண்ண முடியும்? நீங்க கம்பீரமா இருந்து பணியாற்ற. நாங்க அப்படித்தான் எங்க மேல எங்க இருக்கு அங்க இருக்கும்போது தொந்தரவு பண்ணுமா? எங்க கட்சிக்காரன் தொந்தரவு பண்ணானா? ஆகவே காவல்துறை பொறுத்த அளவுக்கு பொதுமக்களுக்காகத்தான் காவல்துறை. திமுக காரனுக்கும் இந்த அரசாங்கத்துக்கு அடிமையா இருக்கக்கூடாது, பொதுவா செயல்படுங்க என்று சொல்லி நாடாளுமன்ற தேர்தல் வருது, மக்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. ஆகவே கண்டிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் எடப்பாடியார் தலைமையிலே நாற்பது வெல்வோம்.
ஏனென்றால் சென்னையில, தூத்துக்குடி இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளம் வந்து வெளியே வெள்ளம். நம்மளா இருக்கும்போது பிளட்ல எப்படி போய் இறங்கி பணியா அந்த களத்துல ஃபுல்லா ஒரு மாதம் அங்கேயே இருந்த களத்துல எல்லாம் வந்து கூட எல்லாம் இருந்தாங்க, எல்லாம் கேட்டுங்க, எதுவுமே பண்ணல. ஆனா இன்னைக்கு எந்த வேலையும் செய்யாதங்க. இன்னைக்கு முழுமையா நாற்பது வெல்வோம். எப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் எடப்பாடி தலைமையில் இருநூறு தொகுதிக்கு மேல் வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சர் வருவார். தமிழ்நாட்டுக்கு விடியகாலம், விடுபட்ட திட்டங்கள், கோவை மாவட்டத்தையும் இந்த பொள்ளாச்சி தொகுதியையும் இந்த வடசித்தூர் கிராமத்தையும் ஒதுக்கிய திமுக ஒதுக்கிய திட்டங்களை மீண்டும் நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொல்லி இந்த கூட்டத்தை சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்த பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி கழகத்துக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் உட்பட இங்களுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முத்துகிருஷ்ணசாமி அண்ணன் உட்பட ஒன்றிய செயலாளர் உட்பட இந்த வடசித்தூர் கிராமத்தில் அத்தனை பேருக்கும், அதே போல நம்முடைய அமைப்பு செயலாளர் நம்முடைய அண்ணன் தாமோதரன் உட்பட இங்க இருக்கக்கூடிய அனைத்து ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், இங்க இருக்கக்கூடிய முன்னாள் ஊராட்சி செயலாளர்கள், இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், சேர்மன், இங்க இருக்கக்கூடிய வடசித்தூர் கிராமத்தில் இருந்த அத்தனை நிர்வாகிகள், இங்க இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
கோவை மாவட்டம் வடசித்தூரில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி உரையாற்றினார். அதன் நேரலையை பார்த்தோம்.